Praise the Lord. குறை உள்ளவைகளை நிறைவுள்ளவராக மாற்றுகிறவர். உங்கள் குறைகளை நிறைவுள்ளதாக மாற்றுவார். மாற்றுகிற தேவன் என்கிற தலைப்பில் இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குமே, யோவான் 2ஆம் அதிகாரத்திலிருந்து தான் நம்ம இந்த நாள்ல தியானிக்க போகிறோம். கானாவூர் கல்யாணம், அங்க குறைவுபட்டது, அதை ஏசப்பா எப்படியாக நிறைவுள்ளதாக மாற்றினார் என்று பார்க்க போகிறோம். யோவான் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல ஏசப்பா இப்படியாக சொல்றாரு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்போ ஆண்டவருடைய வேலை ஒன்று இருக்கிறது, அதற்காக நம்ம காத்திருக்க வேண்டும். இரண்டாவது 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல தாய் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படியே செய்யுங்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கலாம், அவர் என்ன சொல்லுகிறாரோ, ஏசப்பா நம்மளுக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதை நாம் செய்கிறோமா என்பதை நிதானித்து பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, தாய், வேலைக்காரர், அங்க இருந்த குடும்பம் எல்லாரும் இசைந்து செயல்படுகிறதை பார்க்கிறோம். அப்போ இந்த வேலைக்காரருடைய நம்பிக்கையை பாருங்களேன். அவர் உங்களுக்கு என்ன சொல்றதோ அப்படியே செய்யுங்க. உடனே ஏசப்பா சொல்றாங்க 2:7 இந்த கற்சாடியில தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். உடனே வேலைக்காரருடைய நம்பிக்கையை பாருங்களேன். அந்த நம்பிக்கை அப்படியே கீழ்ப்படிதலாக மாறுகிறது. அந்த கீழ்ப்படிதல் விசுவாசமாக மாறுகிறது. தண்ணீரை நிரப்பினார்கள். அதுக்கப்புறமாக அவர் கொண்டு போனார்கள். யாரிடத்துல அவர்கள் கொண்டு போனார்கள்? 2:8 போடப்பட்டிருக்கு. இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்கான இடத்தில் கொண்டு போங்கள் என்றார். உடனே வேலைக்காரர் அவர்களை கொண்டு போனார்கள் என்று தண்ணி எடுத்துக்கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ இந்த நம்பிக்கை, கீழ்ப்படிதல், விசுவாசம் மூன்றும் இணைந்து எதுவாக செயல்படுகிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வருது. தண்ணீர் திராட்சரசமாக மாறுகிறதை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு குறைகள், எல்லா மனுஷருடைய வாழ்க்கையிலையும் குறைகள் ஒன்று இருக்கிறது. ஆனா அந்த குறைவுகளை எப்படியாக நிறைவாக்க நம்ம பிரயாசப்படுகிறோம் என்பதுதான் முக்கியம். அப்போ திராட்சரசமாய் மாறின தண்ணீரை மூன்றாவது ருசி பார்த்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் 2:10. அப்போ வெறும் தண்ணீர் தாங்க. அந்த கல்யாண வீட்டுல ஒரு குறைவு, திராட்சரசம் இல்லைன்னா மிகவும் வேதனைக்குரிய காரியமாக மாறிவிடும். ஆண்டோடைய வேலை வந்த போது அவர் எப்படியாக அதை செய்கிறார்? முதல்ல ஆண்டவர் சொன்னாரு, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை. 2:10 பார்க்கிறோம். அவருடைய வேலை வந்த போது இந்த ரிசல்ட் ஆயிடுச்சுல, தண்ணீர் திராட்சரசமா மாறுச்சு பாத்தீங்களா? அந்த ரிசல்ட் இப்ப எதுவாக மாறுகிறது என்று சொல்லி பார்த்தால் ஸ்டேட்மெண்ட்டாக மாறுகிறது. முடியாது, அசிங்கப்பட போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அந்த நம்பிக்கை, கீழ்ப்படிதல், விசுவாசம் மூன்றும் இணைந்து எதுவாக செயல்படுகிறது? ஸ்டேட்மெண்ட்டாக செயல்படுகிறதை பார்க்கிறோம். புறஜாதிகள் நம்மை பார்த்து நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? இவங்க ஏசப்பா பிள்ளை, இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, இவங்க திருட மாட்டாங்க, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட்டை நம்மளை பார்த்து கொடுக்க முடியுமா? இப்பொழுது உலகம் நம்மை பார்த்து அதை தான் எதிர்பார்க்கிறது. சாட்சியுள்ள வாழ்க்கை. அவங்க இயேசுவை பின்பற்றுறவங்க எப்படி இருக்கிறாங்க? நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடிகிறதா? இந்த நாளில நம்ம அதை யோசிக்க அழைக்கப்படுகிறோம். நல்ல ரிசல்ட் நல்ல ஸ்டேட்மெண்ட்டாக மாற வேண்டும். நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்கிறது அல்ல, புறஜாதிகள் நம்மை பார்த்து ஆண்டோடைய நாமத்தை எப்படியாக மகிமைப்படுத்துகிறார்கள். ஆண்டோடைய நாமம் மகிமைப்பட்டும். God bless you. Thank you.